விக்ரமாதித்தன் மற்றும் வேதாளம் அத்தியாயம் 12. உன்னதமான மனிதன். நண்பர்களே, உறவுகளே, பெரியோர்களே, குழந்தைகளே, எல்லோருக்கும் வணக்கம். இது Tamil Story Box. இன்றும் ஒரு சுவாரஸ்யமான கதையுடன் உங்களைச் சந்திக்க வந்திருக்கிறேன். குழந்தைகளே, பெரியவர்களே, எல்லோரும் தயாரா? சரி, கண்களை மூடிக்கொள்ளுங்கள். என் குரல் வழியாக ஒரு புதிய உலகத்துக்கு உங்களை அழைத்துச் செல்கிறேன். ராஜா விக்ரமாதித்தன் சோர்வடையவில்லை. நான் சொன்ன கடமையை நிறைவேற்றணும் என்ற உறுதியோடு இருண்ட சுடுகாட்டுக்குள் மீண்டும் நடந்தார். அந்த பழைய புளிய மரம் அதேபோல் பிணம் தொங்கிக் கொண்டிருந்தது. ராஜா யோசிக்காமலே ஏறி அந்த பிணத்தை பிடித்தார். உடனே அது உயிர் பெற்று வேதாளமாக மாறியது. வேதாளம் சிரித்து சொன்னது போல ஒரு ஒலி பரவுகிறது. மன்னா, நீ இன்னும் களைப்படையலையா? அதே நிபந்தனை. நான் கதை சொல்றேன், நீ பேசக்கூடாது. ஆனா உனக்கு பதில் தெரிஞ்சும். நீ சொல்லாம இருந்தா உன் தலை வெடிச்சிடும். சரி மன்னா, கேள். இன்றைய கதை உன்னதமான மனிதன். பழைய நாட்களில் விஷ்ணுதத்தன் என்ற ஒரு செல்வந்த வணிகர் வாழ்ந்தார். அவரது வாழ்க்கையில் எல்லாம் இருந்தது. செல்வம், புகழ், மரியாதை. ஆனா இல்லாதது காதல். ஒரு நாள் அவர் பார்த்தார் மதுமதி என்ற அழகிய பெண்ணை. அவள் ஒரு பெரிய வணிகரின் மகள். அவளது புன்னகை பார்த்தவுடனே விஷ்ணுதத்தனின் மனம் காதலின் மென்மையான அலைகளில் மூழ்கியது. ஆனால் ஒரு அதிர்ச்சி. மதுமதிக்கே ஏற்கனவே தனஞ்சயன் என்ற வணிகரின் மகனுடன் நிச்சயதார்த்தம் முடிந்திருந்தது. இதைக் கேட்ட விஷ்ணுதத்தன் மனமுடைந்தார். இனிமேலே கல்யாணம் வேண்டாம், காதலே வேண்டாம், வாழ்நாள் முழுக்க பிரம்மச்சாரியமா வாழ்றேன் என்று உறுதியானார். மதுமதிக்கும் விஷ்ணுதத்தனின் உண்மையான காதல் தெரிய வந்தது. அவளும் ஒரு கடிதம் எழுதியாள். என் அப்பா எடுத்த முடிவை மீற முடியாது. ஆனா கல்யாணம் முடிந்த பிறகு ஒருமுறை உங்களை சந்திக்க வருகிறேன். அதற்குள் என்னை மன்னித்திடுங்கள். விஷ்ணுதத்தன் காத்திருந்தார் அந்த ஒரு சந்திப்புக்காக. ஒரு மாலை நேரம் மதுமதி விஷ்ணுதத்தனை சந்திக்கப் போகிறாள். அவள் கடந்து செல்ல வேண்டிய வழி அடர்ந்த காடு. சாயங்காலம், பனி சூழ்ந்த பாதை, ஓசையில்லா மௌனம். அப்பொழுது ஒரு நிழல் அவளின் முன் தோன்றியது. ஒரு மனிதன், கையில் கூர்மையான கத்தி. அவன் அவளிடம் சொன்னான், நகை, பணம் எல்லாம் கொடு. மதுமதி பயந்தாலும் மனதை உறுதி செய்தாள். ஐயா, நான் ஒரு முக்கியமான வேலைக்குப் போகிறேன். திரும்பி வந்ததும் என் நகைகள் எல்லாம் நானே உங்களிடம் தருகிறேன். தயவு செய்து இப்போ என்னை விடுங்கள். சத்தியமா சொல்றேன். அந்தச் சொற்களில் இருந்த உண்மைத்தன்மை அந்த மனிதனின் மனசைத் தொட்டது. சரி போ, ஆனா மறந்துடாதே என்றான் அவன். இரவு நேரம் ஆகிவிட்டது. மதுமதி விஷ்ணுதத்தனின் வீட்டுக்குச் சென்றாள். ஆனால் அவர் அவளைக் கண்டு கோபமடைந்தார்.
ஒரு திருமணமான பெண் இவ்வளவு இரவுல ஒரு ஆணைக்காண வர்றாளா? உனக்கு மானம் மரியாதை இல்லையா? அவனது வார்த்தைகள் மதுமதியின் மனதை நொறுக்கியது. அவள் அழுதபடி வெளியேறினாள். திரும்பும் வழியில் அவளுக்காக காத்திருந்தான் அதே மனிதன். அவன் கேட்டான், நீ சொன்னபடி திரும்பி வந்தே, இப்போ நகைகள் கொடு. மதுமதி அழுதபடி நடந்ததையெல்லாம் அவனிடம் சொன்னாள். விஷ்ணுதத்தனின் கோபத்தையும் அவமானத்தையும் பகிர்ந்தாள். அவன் அமைதியாகக் கேட்டான். பிறகு சொன்னான், நீ துயரத்தோடு இருக்கிறாய். உன்னை துன்பப்படுத்த என்னால முடியாது. நீ என்ன நம்பினாய், அதை நான் உடைக்க மாட்டேன். இனி நான் உன்னை காப்பாற்றுறேன். அவன் அவளை காப்பாற்றி பத்திரமாக அவளது வீட்டிற்கு கொண்டு சென்றான். மறுநாள் மதுமதி நடந்ததையெல்லாம் சொன்னாள். ஆனா தனஞ்சயனும் விஷ்ணுதத்தனும் யாருமே நம்பவில்லை. சமூகம் என்ன பேசும் என்ற பயத்தில்தான் அவர்கள் முடிவெடுத்தார்கள். மனநொந்த மதுமதி, உண்மையைக் கூட யாரும் புரிய மாட்டாங்க என்று கூறி தன் உயிரையே தியாகம் செய்தாள். வேதாளம் சிரித்தது. ஓ அரசே, இப்போ சொல்லு, இந்த கதையில யார்தான் உண்மையான உன்னதமான மனிதன்? காதலை விட்டுக் கொடுத்த விஷ்ணுதத்தனா? சந்திக்க அனுமதித்த தனஞ்சயனா? இல்லையா தன் ஆசையையே தியாகம் செய்த அந்த மனிதனா? விக்ரமாதித்தன் சிந்தித்தார். பிறகு சொன்னார், அவன் ஒரு சாதாரண மனிதன் என்றாலும் வாக்கை மதித்தான். அவளது துயரத்தை பார்த்து கருணை காட்டினான். சுயநலமில்லாமல் பரிவு காட்டியவன் அவன்தான் உண்மையான உன்னதமானவன். வேதாளம் சிரித்து, நீ பேசிட்டே, நிபந்தனை மீறிட்ட என்று சொன்னவுடன் அது பறந்து சென்று மீண்டும் புளிய மரத்தில் தொங்கிக் கொண்டது. ஒருவரின் வெளித்தோற்றமோ பதவியோ முக்கியமில்லை. அவனது மனம் எவ்வளவு உயர்ந்தது என்பதே உண்மையான மதிப்பு. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Tamil story box. அடுத்த அத்தியாயத்தில் வேதாளம் இன்னொரு புதிருடன் திரும்பப் போகுது. அதுவரை சிந்தியுங்கள், புன்னகையுடன் இருங்கள்.